Happy Christmas.
Happy Christmas. Shiya, உங்க வீட்டுல பாலன் இயேசு பிறந்திருக்காரா?
இல்ல பத்தி எங்க குதிரை பண்ணிருக்காங்க.
குடல்ல பிறந்திருக்காரா? உங்க வீட்டுல பெரிய குடில் வச்சிருக்கீங்களா?
ஆமா, குட்டி குதிரை,
குட்டி குடில். குட்டி குடில்ல யார் பிறந்திருக்கிறா?
குட்டி பாயசம்.
குட்டி பாலனேசு. குட்டி பாலனேச பாருங்க, அதுகிட்ட யாரு உட்கார்ந்து இருக்கிறா?
அம்மாங்க,
இங்க திரும்பி பேசுங்க.
அப்பா.
அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும். அவங்க அம்மா பேர் என்ன?
மதுரை
அவங்க அப்பா பேர் என்ன?
தோசை.
ஜோசப். சரி, நீ ஒரு குட்டி பாப்பா தானே?
இல்ல, நான் பெரிய அக்கா.
நீ பெரிய அக்கா. குட்டி பாப்பா குடில்ல பிறந்துட்டாங்க என்ன? சரி, குட்டி பாப்பா பிறந்த உடனே என்ன செய்தாங்க?
அதாங்க சீதாங்க வந்தாங்க சண்டை போட்டாங்க எல்லாமே பண்ணாங்க.
எல்லாம் செய்தாங்களா? சரி, குட்டி பாப்பா பிறந்த உடனேயும் வானத்துல என்ன வந்துச்சு?
Fallen angel.
Star and angel. Okay, ஸ்டாருக்கு அப்புறம் ஏஞ்சல் வந்தாங்கல்ல, அவங்க எப்படி பாட்டு பாடினாங்க?
Hallelujah, Hallelujah.
அல்லேலூயான்னு பாடினாங்களா? நீங்க ஒரு தடவை ஒரு ஏஞ்சலா நடிச்சீங்க தெரியுமா? நீங்க யார வாழ்த்துனீங்க? மரியா.
மையவே
எப்படி வாழ்த்துனீங்க அப்போ?
ஆண்டவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடன் இருக்கிறார்.
நீங்க என்ன ஏஞ்சலா வந்தீங்க?
கேசை கபிலர்.
கேப்ரியல், செயின்ட் கேப்ரியலா நடிச்சீங்களா?
ஆமா.
சரி, இந்த பக்கத்துல பாரு, குட்டி ஏஞ்சல், குட்டி ஜீசஸ் பக்கத்துல யாரெல்லாம் இருக்கிறா பாருங்க.
ஆடு மாடு
இங்க பார்த்து சொல்லுங்க. ஆடு மாடு எல்லாம் இருக்குதா?
ஆடு மாடு கழுத கழுத பாம்பு.
சரி, இந்த ஆடு மாடெல்லாம் உள்ள இடத்துல ஏன் ஜீசஸ் பிறந்தாங்க?
உங்க எது தங்க வீட்டுக்கு எது தங்க ஒரு வீட்டை தர மாட்டேன் சொன்னாங்க, இன்னொரு வீட்டை தர மாட்டேன் சொன்னாங்க, இன்னொரு வீட்டை தர
இடம் தெரியும், சத்தமா சொல்லு. எல்லாரும் எப்படி என்ன சொன்னாங்க?
மாட்டேன் போங்க.
அதனால யார் பேர் இடம் கொடுத்தா? யார் இடம் கொடுத்தா? ஒரு எப்படி இடம் கொடுத்தாங்க அவங்க?
ஒரு ஆன்டி மட்டும்
எந்த இடத்த கொடுத்தாங்க?
ஆண்டவான பழகு அதெல்லாம் கொடுத்தாங்க.
அது அந்த இடத்துல தான். அதனாலதான் ஜீசஸ் அங்க பிறந்தாங்களா? சரி, இப்ப அந்த பக்கத்துல கிஃப்ட் யாரெல்லாம் கொண்டு போறான்னு பாருங்க. அந்த பார், ஜீசஸ்க்கு கிரே
3, 1, 2, 3.
அவங்க கிஃப்ட் கொண்டு போறாங்க. நீங்க குட்டி பாலனேசுக்கு என்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்கீங்க?
Dress.
Dress. என்ன கலர் Dress கொண்டு வந்திருக்க?
Silver color.
Silver colour Dress கொண்டு. Nice nice. அப்புறம் பாரு, இந்த பக்கத்துல இது என்னன்னு பாருங்க.
Christmas tree.
tree, Christmas tree. எத்தனை கிறிஸ்மஸ் ட்ரீ நீங்க வச்சிருக்கீங்க?
உங்க பக்கத்துல கிறிஸ்மஸ் ட்ரீ.
ஏன் பக்கத்துலயும் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீயா? அந்த கிறிஸ்மஸ் ட்ரீல எல்லாம் என்ன தொங்குது பாத்தீங்களா? கிஃப்ட் தொங்குதா? சரி, நீங்க
உங்க ஹாப்பி ஸ்டார் தொங்குது, ஸ்னோமேன் தொங்கு.
இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு. ஒரு தாத்தா ஒருத்தங்க கிஃப்ட் கொண்டு வருவாங்களா? தாத்தா யாரு?
கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ் தாத்தா. இப்போ பாலநேசு தூங்கணுமா? நீங்க ஒரு சின்ன பாட்டு ரைட்.
இதுதான் கிறிஸ்மஸ் தாத்தா.
பாலநேசு இப்ப தூங்கணுமா? ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம்.
சிங்களபாணி ஆறாறு சிங்கப்பட்டதோய ஆறாறு தேயகுமாரி ஆறாறு மணியகுமாரி ஆறாறு.
ஐயோ, நீ பாடுனதையும் குட்டி பாலநேசு தூங்கிட்டாங்க பாருங்க, அழகா தூங்கிட்டாங்க. சரி, இப்ப கிறிஸ்துமஸ் தாத்தா கிஃப்ட் எல்லாம் கொண்டு வருவாங்கல்ல, அப்ப அவங்க ஒரு பாட்டு பாடுவாங்க. அது என்ன பாட்டு தெரியுமா உனக்கு? ஆடுங்க. இங்க பாத்து, இங்க பாத்து.
Jingle bell, jingle bell, jingle all the way. Hey, jingle bell, jingle bell, jingle all the way. Oh, the fun is to
அழகா பாடிட்டீங்க, அழகா ஆடிட்டீங்க. சரி, பாலநேசமா வணங்கிருவோமா? திரும்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வணங்கிருவோம். இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். இன்னொரு ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிருங்க எல்லாத்துக்கும்.
Happy Christmas!
Happy Christmas.